நம்முடைய தேனி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் நம்முடைய சகோதரர் அருமை சகோதரர் தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
தேனி நாடாளுமன்றத்திற்கும் திண்டுக்கல் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் பரப்புரையாற்ற வந்திருக்கின்ற தமிழகத்தில் இந்தியாவில் தலை சிறந்த முதல்வர், தமிழக மக்களுக்காக தினமும் உழைத்து கொண்டிருக்கிற நல்ல உள்ளம் படைத்த கழகத்துடைய தலைவர் அருமை அண்ணன் முதல்வர் அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தார் தேனிக்கு. காலையில் நடைபயிற்சி போனார், உழவர் சந்தை போனார், ஒரு கடையில் டீ சாப்பிட்டார். உண்மையிலேயே இப்படி ஒரு முதலமைச்சரை நான் பார்த்ததே இல்லை. நான் மக்கள் அந்த அளவுக்கு ஆரவாரமாக வந்து அன்பை பொழிந்ததை பார்க்கின்ற பொழுது 3 ஆண்டு காலம் தமிழக முதல்வர் செய்த சாதனை மக்களிடத்தில் இருக்கிறது. நிச்சயமாக கலைஞருடைய நூற்றாண்டு விழா ஜூன் 3ஆம் தேதி வருகிறது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு 40க்கு 40 வெற்றியை பெற்று கலைஞர் பிறந்த நாளில் தளபதி அவர்கள் காலில் வெற்றியை கொடுப்போம் என கூறி வரிவுறுந்து சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ் செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கூறி விடைபெறுகிறேன். ஒரே ஒரு விஷயம், 64 ஜாதிகள் ஒரே சான்றிதழ் வேண்டும் என்று போராடுகிறார்கள். மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அந்த ஆணையை கொடுத்தார். ஒரே சான்றிதழ் வழங்குவேன் என்று ஆணையை கொடுத்த முதல்வருக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். கெசட்டில் வருகிற பொழுது டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்று கொடுக்கிறேன் என்ற உறுதிமொழியும் கூறியிருக்கிறார். அவருக்கு மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.